அறிஞர் அண்ணா மிகச்சிறந்த அறிவார்ந்த தலைவர் என்பது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய கருத்துக்களை எடுத்துச் செல்வதற்கு சினிமாவை ஒரு சாதனமாக கொண்டார், கருவியாக கொண்டார். நாம் இன வழியாக திராவிடர்கள் என்றும் மொழி வழியாக தமிழர்கள் என்றும் ஒரு அறிவு நிலையை நாம் பெற்றோம். இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போவது என்பது எளிதான ஒன்றல்ல. ஏனென்றால் இந்த கருத்துக்கள் மக்களுக்கு பழக்கப்படாதவை. இந்த நாட்டில் திராவிட இயக்கங்களுக்கு ஒரு 15 ஆண்டு காலம் போதுமானதாக இருந்தது. 49இல் அரசியல் கட்சி தொடங்கிய அண்ணா 67இல் ஆட்சிக்கு வந்து விட்டார். ஆக ஒரு 17-18 ஆண்டுகளில் அவர் ஆட்சிக்கு வர முடிந்ததற்கு மிகப்பெரிய காரணம், இன்றைக்கு போல் அன்றைக்கு தொலைக்காட்சிகள் இல்லை, செல் தொலைபேசிகள் இல்லை. இவையெல்லாம் இல்லாத காலத்தில் வெறும் ஒலிபெருக்கியின் வாயிலாக மக்களிடம் கருத்துக்களை சொல்லி நேரடியாக அவர்களை கேட்குமாறு செய்து அவர்களுடைய கருத்தை திரட்ட வேண்டிய காலம் அது. அப்பொழுது ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு 500-1000 பேரை சந்தித்து கருத்து சொல்வதை விட ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கின்ற திரைத்துறையின் வழியாக, திரைப்படங்களின் வழியாக அந்த கருத்துக்களை கொண்டு செல்வது என்பது அன்றைக்கு அவர்களுக்கு மாபெரும் வாய்ப்பாகவும் மிக சிறந்த கருவியாக திரைப்படம் அவர்களுக்கு பயன்பட்டது. இவர்கள் சொன்ன கருத்துக்கள் மக்களால் அறியப்பட்டன. அந்த வகையில் ஏராளமான மக்களுக்கு திராவிட இயக்கத்தின் கருத்துக்களை, சமூக சீர்திருத்தங்களை, இது போன்ற பல்வேறு கொள்கைகளை மக்களிடம் புதிதாக கொண்டு போய் சேர்த்த போது மக்கள் சிலிர்த்தார்கள். புதிய அறிவின் வாயில்கள் தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டன. அந்த வகையில் எம்ஜிஆருடைய பங்கு மிக பெரிதாக இருந்தது. நாடோடி மன்னன் படத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு சிவப்பு கொடியை அவர் காட்டிய போது மக்களுக்கு அந்த கொடி, நூறாண்டு காலமாக பறந்த காங்கிரஸ் கொடி மக்களுக்கு அறிமுகமாவதற்கு எடுத்துக்கொண்ட காலத்தை விட எம்ஜிஆருடைய படத்தின் வாயிலாக திமுக கொடி அறிமுகமாவதற்கு எடுத்துக்கொண்ட காலம் மிகவும் குறைவு. ஆக எம்ஜிஆருக்கு இதுல மிகப்பெரிய பங்கு இருந்தது. அண்ணாவும் கண்ணதாசனும் கலைஞரும் திரைக்கு பின்னால் இருந்தவர்கள், திரைக்கு முன்னால் இருந்தவர் எம்ஜிஆர். ஆகவே அவருக்கு மக்கள் செல்வாக்கு இன்னும் கூடுதலாக இருந்தது. எம்ஜிஆரும் மிகச்சிறந்த அறிஞரான அண்ணா அவர்களும் மற்றவர்களும் சிந்தித்து கண்ட கருத்துக்களை மக்களிடம் கொண்டு செலுத்துவதில் ஆர்வம் உடையவராக இருந்தார். அதனாலே அவருக்கு தனியான ரசிகர் மன்றங்கள் எல்லாம் உருவாகின. ஒரு நடிகராக திராவிட இயக்கத்திற்கு எம்ஜிஆர் ஆற்றிய பங்கு மகத்தானது. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கு எதிராக சிவாஜி கணேசனும் அரசியலில் நுழைந்தார்.
அப்பொழுதே ஒரு பாகுபாடு ஏற்பட்டது. எம்ஜிஆர் மாஸ் ஹீரோ என்றும் சிவாஜி கிளாஸ் ஹீரோ என்றும் பாகுபடுத்தப்பட்டார்கள். மேட்டுக்குடி மக்களுக்கான கதை தலைவன் சிவாஜி என்றும் எல்லா மக்களுக்குமான கதை தலைவன் எம்ஜிஆர் என்றும் ஒரு பாகுபாடு ஏற்பட்டது. எம்ஜிஆர் ஒரு பக்கம் ஒரு கருத்தை சொல்வதற்கு உருவாக்கப்பட்டது போல இன்னொரு பக்கத்தில் காங்கிரஸ்காரர்கள், தியாகத்தால் வளர்ந்தவர்கள், போராடி இந்த நாட்டிற்கு விடுதலை பெற்றவர்கள், அவர்களுக்கும் கூட சினிமாவினுடைய துணை தேவைப்பட்டது. சிவாஜி கணேசனை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனாலும் கூட ஒரு கட்டத்தில் சிவாஜி கணேசன் அரசியலில் தோல்வியுற்று தனி கட்சி தொடங்கி தோல்வியுற்று வெளியேறுகின்ற நிலையும் மனம் நொந்து போகின்ற நிலைமையும் உருவானது. ஆகவே திரைத்துறையில் இருக்கின்ற காரணத்தினால் கேரிஷ்மேட்டிக் என்கின்ற அந்த கேரிஷ்மா என்கின்ற நிலைப்பாடு, கவர்ச்சி பெருவாரியான மக்களுக்கு அறிமுகமான நிலை, அதுதான் ஒரு சினிமாக்காரனுக்கு உள்ள வசதி. நூறு நூறு பேராக 500 1000 பேராக ஒவ்வொருவரிடமும் கருத்து சொல்லி போய் சேருகின்ற நிலையை விட ஒரே சமயத்தில் ஒரு படத்தின் மூலமே கோடிக்கணக்கான மக்களை சென்றடைய ஒரு நடிகனால் முடிகிறது. வெறும் இவன் நடிகன் அறியப்பட்டிருக்கிறான், ஆகவே கவர்ச்சியானவன், இவன் சொல்வதையெல்லாம் நாம் கேட்போம் என்கின்ற நிலை கொஞ்ச ரசிகர்களுக்கு இருக்க முடியுமே தவிர பெருவாரியான மக்களுக்கு இருக்க முடியாது. அதனாலதான் சிவாஜி கணேசன் அரசியலில் தோற்றார், பாக்கியராஜ் ஒரு கட்சி வைத்து தோற்றார், ராஜேந்திரன் ஒரு கட்சி வைத்து தோற்றார். இதுபோல இன்னும் பல பேர், நம்முடைய விஜயகாந்த் ஒரு கட்சியை வைத்து ஓரளவுக்கு வெற்றியும் பெற்று எதிர்கட்சியாகி பிறகு ஒன்றுமில்லாமல் போய்விட்டார். இப்பொழுது ரஜினி போன்றவர்களும் கமல் போன்றவர்களும், கமல் நுழைந்து விட்டார், ரஜினி நுழைவதற்காக காத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகவே திரைத்துறையின் வாயிலாக பெற்ற செல்வாக்கின் அடிப்படையில் மக்களிடம் போய் சேர்வது எளிது. ஆனால் எதற்காக நீ மக்களை நீங்கள் சென்றடைய விரும்புகிறீர்கள், என்ன கருத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்புகிறீர்கள், இந்த சமூகத்தை எப்படி மாற்றி அமைக்க விரும்புகிறீர்கள், அரசியலில் புதிய பார்வை எதை நீங்கள் செலுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து மக்கள் உங்களை பின்பற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு ரசிகனாக ஒரு 50 ரூபாய் 20 ரூபாயை கொடுத்து சீட்டு வாங்கி கொண்டு படம் பார்த்து உங்களின் மீது மையல் கொள்வது என்பது வேறு, உங்களை பின்பற்றுவது என்பது வேறு. அதில் எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றவர் எம்ஜிஆர் தான். அதற்கு அவருக்கு தனிப்பட்ட முறையிலேயே அவர் ரொம்ப பரோபகரமான பெருந்தன்மையான குணங்கள் உடையவர் என்று அறியப்பட்டிருப்பது மட்டுமல்ல, அவர் ஒரு இயக்கத்தின் கருத்துக்களை, புதிதாக முன்வைக்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் கருத்துக்களை கொண்டு செல்வதற்குரிய கருவியாக அவர் திகழ்ந்தார் என்பதனாலே அந்த கருத்துக்கள் வளர்கின்ற போது அது எம்ஜிஆர் வாயிலாகவும் கொண்டு செலுத்தப்பட்ட காரணத்தினால் எம்ஜிஆரும் சேர்ந்து பெரிய அளவுக்கு வளர்ந்தார். ஒரு கட்டத்தில் EVK Sampath கேட்கிறார், அண்ணாவுக்கு அடுத்தபடியாக அறிவான ஒரு மிகச்சிறந்த தலைவர், அரசியல் அறிவு மிகுந்தவர், மிக இனிய பேச்சாளர், பெரும் குடும்பத்தில் பிறந்தவர், தன்னுடைய சித்தப்பனை வேண்டாம் என்று புறக்கணித்து விட்டு அண்ணாவோடு சேர்ந்து அரசியல் நடத்த வந்தவர். அண்ணாவுக்கு அடுத்த தலைவராக கருதப்பட்டவர். ஒரு கட்டத்தில் சினிமாக்காரர்களுடைய செல்வாக்கு மிக அதிகமாக இருக்கிறது என்று அவர் கருதுகிறார். ஆகவே சினிமாக்காரர்களின் ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை வேறொரு மாநாட்டிலே முன்வைக்கிறார். அப்பொழுதுதான் திமுக பிளவுபட இருக்கிறது. அதிலே அமைதிப்படுத்த முயன்றார் அண்ணா என்பதை தவிர அவருடைய கருத்தை எடுத்துக்கொண்டு சினிமாவினால் செல்வாக்கு பெற்றவர்களை அழுத்தி வைத்து விடுவதற்கு அண்ணா தயாராக இல்லை. ஆகவே இந்த மோதலில் சம்பத்தை இழப்பதற்கு அண்ணா தயாரானார், எம்ஜிஆரை இழப்பதற்கு தயாராகவில்லை என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. ஒரு கட்டத்தில் இவரை வெறும் சமாதானப்படுத்துகிறாரே தவிர எம்ஜிஆருடைய செல்வாக்கை அழுத்தி வைப்பதற்கு அண்ணா எந்த விதத்திலும் தயாராக இல்லை. ஏனென்றால் எம்ஜிஆரின் வழியாக செய்திகளை கொண்டு செல்வது எளிது. ஆட்சிக்கு மிக சமீபத்தில் இருக்கின்ற நாம் எம்ஜிஆரை இந்த சமயத்தில் மாஸ் ஹீரோவான எம்ஜிஆரை நாம் இழந்துவிட முடியாது என்று கருதுகிறார் அண்ணா. அதன் காரணமாக சம்பத்தை இழந்தாரே தவிர எம்ஜிஆரை இழக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அண்ணா, நான் உங்களுடைய கட்சிக்கு தேர்தல் நிதி தருகிறேன் என்று எம்ஜிஆர் சொன்னபோது எனக்கு உன்னுடைய முகத்தை மக்களிடம் காட்ட வேண்டும், என்னுடைய கருத்தை உன் வாயிலாக சொல்ல வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர உன்னுடைய பணத்தை விட அதுதான் பல மடங்கு எனக்கு லாபகரமானது என்று அண்ணா பேசுகிறார். ஆகவே பல தேர்தல்களில் திமுக வெற்றி பெறுவதற்கு எம்ஜிஆர் மிகப்பெரிய காரணமாக இருந்தார். ஒரு ஆட்சி 1967 மலர்வதற்கு குண்டடிப்பட்ட எம்ஜிஆருடைய படத்தை சுவரொட்டியாக அடித்து நாடு முழுவதும் ஒட்டி, அப்பொழுது எம்ஜிஆர் என்ன வேண்டுகோளை மக்களுக்கு விடுத்தார் என்பதையும் பெரிதுபடுத்தி சொல்லி ஆட்சிக்கு வருவதில் எம்ஜிஆர் பெரும் பங்கு வகித்திருக்கிறார் என்கின்ற போது அந்த ஆட்சிக்கு வர வைக்கின்ற அளவுக்கு செல்வாக்கு படைத்தவனாக ஒரு மனிதன் வளர்ந்து விட்டால் அவனே ஆட்சியில் அமர்வதும் எளிதானதுதான். அது நடந்தது தமிழ்நாட்டில். அண்ணாவை அமர்த்துவதற்கு, திமுகவை அமர்த்துவதற்கு எம்ஜிஆர் மட்டுமே காரணம் என்று நான் சொல்லவில்லை. எம்ஜிஆருடைய செல்வாக்கு பெரிய அளவுக்கு காரணமாக இருந்தது. ஆகவே அது முடிந்த நிலையில், அண்ணா மறைந்த நிலையில், அதற்கு பிறகு கருணாநிதி ஆட்சிக்கு, கலைஞர் ஆட்சிக்கு வருவதற்கு எம்ஜிஆர் துணை பெரிய அளவுக்கு தேவைப்பட்டது. அன்றைக்கு எம்ஜிஆர் கலைஞருக்கு பின்னணியில் இருந்திருக்காவிட்டால், அவருடைய செல்வாக்கை இவருடைய தலைமை ஏற்புக்கு பயன்படுத்தி இருக்காவிட்டால் அன்றைக்கு கலைஞர் ஆட்சிக்கு வருவது என்பது, முதல்வராக அமர்வது என்பது நடக்கக்கூடிய ஒன்றில்லை. நெடுஞ்செழியன் இயல்பாக வரிசை முறையிலே வந்திருப்பார். ஆகவே ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு ஒருவனின் பங்கு பெரிதாக இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த தலைவன் மறைந்து அடுத்த தலைவன் முதல்வராவதற்கு எம்ஜிஆருடைய முகம் நோக்கி அந்த கட்சி இருக்கிறது என்கின்ற நிலை இருக்குமானால், ஒரு தலைவனை உருவாக்க முடிந்த ஒரு நடிகரால் மீண்டும் தானே அந்த முதல்வர் நாற்காலியில் உட்கார்வது என்பதும் அவருக்கு அரிதான ஒன்றாக இருக்க முடியாது.
ரொம்ப சாதாரணமாக சொல்கிறார்கள். கலைஞரிடம் ஒரு முறை நானும் ஒரு துறையில் அமைச்சராக இருக்க விரும்புகிறேன் என்று எம்ஜிஆர் சொன்னதாகவும் அதற்கு கலைஞர் மறுத்து விட்டதாகவும் அந்த கசப்பு அவர்களுக்கிடையே நீடித்தது என்றும் சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், எம்ஜிஆருடைய செல்வாக்குக்கு அமைச்சர் பதவி என்பது ரொம்ப சாதாரணமானது. ஆனால் இது தெரியாதவரல்ல கலைஞர். கலைஞர் அவருக்கு அந்த பெரிய பதவியை கொடுக்க மறுத்ததற்கு மிகப்பெரிய காரணம், நேரடியாக மறுக்காமல் அதை தட்டி கழித்ததற்கு மிகப்பெரிய காரணம், ஒரு மந்திரி சபையில் 2 பேர் செல்வாக்குள்ளவர்கள் இருந்தால் முதலமைச்சராக கலைஞர் இருந்தாலும் சாதாரண மந்திரியாக இருக்கிற எம்ஜிஆர் முதலமைச்சருக்கு மேலான செல்வாக்கு பெற்றவராக திகழ்வார். அவருடைய முகம்தான் மக்களுக்கு முதல்வர் முகத்தை விட கூடுதலான முகமாக தெரியும். அதுவும் மந்திரி பதவியில் அமர்ந்து விட்டால் ஒரு இடத்திற்குள் 2 பெரிய மனிதர்களினுடைய சக்தி பாயும் போது எம்ஜிஆரை எதிர்கொள்ள அது நமக்கு இடையூறாக இருக்கும் என்று கருதிய கலைஞர் அவரை மந்திரியாக ஆகவிடவில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஒரு செல்வாக்கு மிக்க மனிதன், அவனுடைய தயவால் நாமே முதலமைச்சராக கூடிய அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த தலைவனாக ஒரு நடிகர் வளர்ந்திருக்கின்ற போது அவருக்கு நாம் மறுத்து விட்டால் பிறகு அவரே அந்த நாற்காலியை இழுத்து போட்டுக் கொள்ள உட்கார நினைத்தால் அவரை நீங்கள் தடுத்து விட முடியுமா என்பதைத்தான் வரலாறு சொல்லுகிறது. நீங்கள் மந்திரியாகவே தடுத்து விட்டீர்கள், அதற்கு பல்வேறு சாக்கு போக்குகளை சொல்லிவிட்டீர்கள். மீண்டும் ஒரு கட்டம் வருகிற போது 2 பெரிய சக்திகளுக்கிடையே மோதல் வந்தால் அந்த மோதலில் எம்ஜிஆர் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் அவர் உருவாக்கிய முதல்வர் நீங்கள் என்றால் அவரே முதல்வராவதற்கு எவ்வளவு நேரமாகும்? கலைஞருடைய ஆட்சி மிக மோசமான ஊழல் ஆட்சியாக, தமிழ்நாட்டு அரசியலில் முதல் முறையாக ஒரு ஊழல் ஆட்சியாக கலைஞருடைய ஆட்சி பலரத் தொடங்கிய ஒரு காலகட்டத்தில் ஏற்கனவே இருந்த நீயா நானா என்கின்ற நிலையில் எம்ஜிஆர் இப்பொழுது புதிய நிலைப்பாடு ஒன்றை மேற்கொண்டு துண்டு பீடி குடித்துக் கொண்டிருந்தவனெல்லாம் இன்றைக்கு எப்படி 3 மாடி வீட்டிலே வாழ முடிகிறது? என்னுடைய வீட்டுக்கு வந்து 50க்கும் 100க்கும் காத்து கிடந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது 3 கார்கள் வைத்திருக்கின்ற அளவு வசதியை எப்படி பெற்றார்கள்? திமுக இந்த கணக்கை வெளியே சொல்ல வேண்டும், கணக்கை கொடுக்க வேண்டும் என்று கணக்கு கேட்டு அதனுடைய அடிப்படையில் திமுக ஆட்சியை வீழ்த்துகின்ற அளவிற்கு செல்வாக்குடையவராக எம்ஜிஆர் இருந்தார். நான் சொல்லுகிறேன், நடிகர் என்கின்ற வெறும் கவர்ச்சி மட்டுமல்ல, அரசியல் புரிந்த நிலை. நாடு தலைவர் காமராஜர் உயிரோடு இருக்கிறார், ராஜாஜி உயிரோடு இருக்கிறார், கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறார். அப்பொழுது 1972 இவர்கள் எல்லோரும் இருக்கின்ற போது எம்ஜிஆர் வைத்த கேள்வி திமுகவை குலுக்குகிறது. காமராஜர் மிகப்பெரிய நிறுவனத்தை, மிகப்பெரிய கட்சியை தனக்கு பின்னால் வைத்திருக்கிறது என்றாலும் கூட, ராஜாஜி இந்த நாட்டின் மாபெரும் மூதறிஞன் என்றாலும் கூட, எம்ஜிஆர் போட்ட அந்த கேள்விகள், அந்த போட்ட அந்த போடு திமுகவினுடைய அடித்தளத்தையே குலுக்கியது. அதனுடைய விளைவாக 4-5 ஆண்டு காலம் இந்த அரசியலை தொடர்ந்து ஒரு இயக்கமாக நடத்துகிறார் எம்ஜிஆர். அவர் கட்சியில இருந்து பழகியவர், அரசியலில் இருந்து பழகியவர். ஆகவே அவருக்கு அரசியல் தெரியாத ஒன்றில்லை. அவர் அரசியலில் கூர்மையானவர் என்பதற்கு நான் ஒன்று சொல்லுகிறேன்.
இவரை பல பேர் கலைஞரோடு சேர்ந்திருந்து இவரை அசிங்கப்படுத்தியவர்கள், கேவலப்படுத்தியவர்கள், இழிவுபடுத்தியவர்கள் பலர் உண்டு. மதுரையில் மேயராக இருந்த முத்து கலைஞர் விரும்புவார் என்கின்ற அடிப்படையில் எம்ஜிஆருக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அப்பொழுது உலகஞ்சுற்றும் வாலிபன் என்கின்ற படம் வெளியிடப்பட்டு விட்டால் நான் சேலை கட்டிக் கொள்ளுகிறேன், இல்லாவிட்டால் நீ கட்டிக்கொள் என்றெல்லாம் பேசிய மதுரை முத்து ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரோடு இணைகிறார். இவன் அன்றைக்கு நம்மை சேலை கட்டிக்கொள்ள சொன்னவன் ஆயிற்றே என்று எம்ஜிஆர் கருதவில்லை. நமக்கு எதிரி ஒரே ஒருவர் தான், அது கலைஞர் தான். ஆகவே அந்த ஒரே ஒரு எதிரியை தவிர மற்றுமுள்ள மற்ற அத்தனை பேரும் அவர்கள் நம்மை இழிவுபடுத்தியவர்களாக இருந்தாலும் சரி, நம்மை குறை சொன்னவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களையெல்லாம் நம் பக்கம் சேர்த்து இணைத்து நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய பொது அறிவு, மிகச்சிறந்த நுட்பமான அறிவு, காமன் சென்ஸ் எம்ஜிஆருக்கு இருந்திருக்கிறது. அதனாலே அவ்வளவு பேரும் நெடுஞ்செழியன் உட்பட அத்தனை பேரும் திமுகவில் கலைஞரோடு இருந்தவர்கள் எல்லாம் இந்த பக்கம் வந்து விட்டார்கள். பேராசிரியர் அன்பழகன் மட்டுமே அங்கே எஞ்சி நின்றார். இங்கே வந்தவர்கள் எல்லாம் யாரெல்லாம் நீ நடிகன் தானே என்று சொன்னார்களோ, சேலை கட்டிக்கொள் என்று சொன்னார்களோ, அவர்களெல்லாம் புரட்சி தலைவர் என்று சொல்லுகின்ற நிலையை அவர்களுக்கெல்லாம் உருவாக்கி வைத்தார் நம்முடைய எம்ஜிஆர். இது பெரிய சாதுரியம் இல்லையா, கெட்டிக்காரத்தனம் இல்லையா? இதெல்லாம் ஒரு மனிதனுடைய நுட்பமான அறிவின் காரணமாக ஒரு தலைவனாக இருக்கின்ற பாங்கு அவரிடம் இயல்பாக இருந்தது என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். வந்தார், கலைஞரை அகற்றினார் ஆட்சியை விட்டு. இதற்கு நடுவில் திண்டுக்கல்லில் ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் புதிய கட்சியை தொடங்கி மாயத்தேவரை வேட்பாளராக்கி திண்டுக்கல் இடைத்தேர்தலை, பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறார். காங்கிரஸ் தனியாக, கலைஞர் தனியாக, காமராஜர் தனியாக, எம்ஜிஆர் தனியாக நிற்கிறார்கள். எம்ஜிஆர் 51% வாக்குகளுக்கு மேலாக பெற்று, இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து 49 வாக்குகளை பெற்றார்கள். 51% வாக்குகளை எம்ஜிஆர் பெற்றார். இவருக்கு அடுத்த இடத்தில் தலைவர் காமராஜர் வந்தார். மூன்றாவது இடத்திற்கு படுமோசமாக தன்னுடைய வைப்பு தொகையை இழக்கின்ற அளவிற்கு கலைஞர் போய்விட்டார். தலைவர் காமராஜ் வர்சஸ் டிஎம்கே என்ற நிலை போய் அரசியல் என்பது எம்ஜிஆர் வெர்சஸ் காமராஜ் என்கின்ற புதிய நிலைப்பாடு ஏற்பட்டது. அந்த தேர்தலுக்கு பிறகு 75க்கு பிறகு தலைவர் காமராஜர் வாழ்ந்திருப்பாரே ஆனால், இந்த தேர்தலில் காமராஜர் உயிரோடு இருந்து போட்டியிட்டிருப்பாரே ஆனால், காமராஜரா எம்ஜிஆரா என்கின்ற கேள்விதான் அந்த தேர்தலில் நின்றிருக்குமே தவிர, இவர்களில் ஒருவர் திமுகவை அடியோடு அகற்றுகின்ற நிலைக்கு வந்திருப்பார்கள். பிறகு அரசியல் என்பது தமிழ்நாட்டு அரசியல் இப்போது திமுக அதிமுக என்று இரண்டாக முனைப்பு பெற்று இருப்பது போல அன்றைக்கு காமராஜரா எம்ஜிஆரா என்று முனைப்பு பெற்று நின்றிருக்கும். ஊழலின் காரணமாக ஆட்சிக்கு வந்தவர் எம்ஜிஆரால் ஒழிக்கப்பட்டார் என்கின்ற வரலாறு பிறந்து திமுக என்பது அடியோடு அழிந்து நிர்மூலமாயிருக்கும். அந்த திராவிட கட்சியாக எம்ஜிஆர் மட்டுமே இருந்திருப்பார். எம்ஜிஆருடைய ஆற்றல் எனக்கு பெரிய வியப்பாக இருக்கும்.
14 ஆண்டு காலம் கலைஞரை அப்புறப்படுத்தி 14 ஆண்டு காலத்திற்கு கோட்டையை நோக்கி வர முடியாதவாறு செய்து விட்டார் எம்ஜிஆர். 14 ஆண்டு ராமன் வனவாசம் போனது போல கலைஞர் 14 ஆண்டு காலம் வனவாசம் செல்லுகின்ற நிலைமை அரசியலில் ஏற்பட்டது என்று சொன்னால், அவர் இறக்கின்ற வரையிலும் அவருக்கு அறைகூவல் விடுக்க முடியவில்லை, அவரை ஆட்சியை விட்டு அகற்ற முடியவில்லை என்பது மிகப்பெரிய வியப்பு. இவருக்கும் அவர் மிகப்பெரிய அளவுக்கு படித்தவர் இல்லை. இயல்பான இயற்கையான அறிவின் துணையோடு நடப்பில் எல்லாவற்றையும் அறிந்திருந்த காரணத்தினால், இயற்கையிலேயே அவரிடம் ஒரு தலைமை குணம் இருந்திருந்த காரணத்தினால் அவர் அவ்வளவு பெரிய நிலையை அடைய முடிந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது. 14 ஆண்டு காலம் கழித்து அவர் மறைந்த பிறகு, அதிமுக ரெண்டாக உடைந்த பிறகுதான் 89இல் கலைஞர் மீண்டும் ஆட்சியை எட்டி பிடிக்க முடிகிறது.